Hi everyone. Yazhpanam Chemmani புதைகுழி மனித புதைகுழியிலே தொடர்ச்சியான அவலங்களே கிடைக்கின்றது. இன்றும் இந்த புதைகுழியிலே ஒரு சிறிய மாணவரின் புத்தக பையும் எலும்பு கூடுகளும் கிடைத்துள்ளது. பாடசாலைக்கு சென்ற மாணவர்களை கூட விட்டு வைக்காத இனவெறியையே இது சுட்டி காட்டுகின்றது. இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேரின் எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் அதிகமானவைகள் ஆடை இன்றியே புதைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இன்று கண்டெடுக்கப்பட்ட மாணவனின் எலும்பு கூட்டிற்கு பக்கத்திலே பாடசாலைக்கு கொண்டு செல்லும் புத்தகப்பை, கண்ணாடி வளையல்கள் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது மிக பெரும் அவலத்தையே சுட்டி காட்டுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அண்மை நாட்களில் மிக பெரும் கவலையை ஏற்படுத்திய செய்தியாக யாழ்ப்பாணத்திலே செம்மணி புதைகுழி மனித புதைகுழி தொடர்பான தகவல்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இதுவரைக்கும் அங்கே முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த முப்பத்தி மூன்று எலும்பு கூடுகளிலே சிறுவர்களின் எலும்பு கூடுகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இனவாதத்திற்கு இரையாகிய சிறுவர்களின் எலும்பு கூடுகளாகவே அது காணப்படுகின்றது. அதிலும் இன்று மிக பெரும் சோகமாக எட்டு வயதுகள் மதிக்கத்தக்கதாக ஒரு சிறுவர் இங்கே உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. அதற்கான மிக முக்கியமான காரணம் பாடசாலைக்கு கொண்டு செல்லும் புத்தக பையும் கையிலே அணியும் கண்ணாடி வளையல்களும் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று இந்த புத்தக பை தொண்டு நிறுவனங்களால் வழங்கப்படும் புத்தக பையை ஒத்ததாக காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. நீல நிற புத்தக பையாகவே இது காணப்படுகின்றது. இந்த இடத்திலே சில ஆடைகளின் துண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் இதற்கு முன்னர் இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு கூடுகளுக்கு அண்மையில் எந்த ஆடைகளும் கண்டுபிடிக்கப்படாத மிக பெரும் அவலத்தையே சுட்டிக்காட்டியிருந்தது. இங்கு ஆடைகள் கூட இன்றி மிக பெரும் இனவெறி கொலைகள் நடைபெற்றுள்ளது. எனவே இவற்றிற்கான நீதி எப்போது எங்கே கிடைக்கும் என்பதை மிகப்பெரிய கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. எத்தனை அரசாங்கங்கள் மாறினாலும் இந்த அவலங்களுக்கான தீர்வுகள் இதுவரைக்கும் எட்டப்படவில்லை. பல இடங்களில் மனித எலும்புக்கூடுகள் மாத்திரமே எஞ்சி இருக்கின்றது. காணாமல் சென்றவர்களுக்கான முகவரிகள் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. இதுவரைக்கும் காணாமல் சென்றவர்களுக்காக போராடும் மக்கள் இதுவரைக்கும் தனது பிள்ளைகளை, தனது பெற்றோர்களை, தனது உடன்பிறப்புகளை, தமது பிரதேசத்தில் வசித்தவர்களை என மக்கள் தொடர்ச்சியாக தேடினாலும் இறுதியில் இவ்வாறான புதைகுழிகள் மாத்திரமே எஞ்சியிருக்கின்றது. என்றாலும் இந்த புதைகுழிகளுக்கும் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கும் எப்போது நீதி கிடைக்கும் என்ற கேள்வியுடனே இந்த செம்மணி புதைகுழிகளும் தொடர்ச்சியாக தோண்டப்படுகின்றது. பல தாய்களின் கருவறையில் சுமந்த குழந்தைகள் இன்று எலும்பு கூடுகளாக மாத்திரமே எம் கண்களுக்கு தென்படுகின்றன. எனவே இவற்றிற்கான சரியான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.